News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், ஆருத்ரா வழக்கு வந்து முடிஞ்சு பல வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனால் திருப்பியும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து அதை தோண்டி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் கிடைக்குமா, ஏதாவது ஒரு சிக்னல் கிடைக்குமா, அதை பற்றி திருப்பி வந்து வெளியிடுறதுக்காக. இதோட மெயின் காரணமாக வந்து அண்ணாமலையை வந்து ஒரு கார்னர் பண்ணுறதுக்கும் அண்ணாமலையை குறியிட்டு ஒரு சதி ஒன்று செய்கிற மாதிரி இருக்கே சார், இது எப்படி?
ஆருத்ரா வழக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்குலேயும் வரும். ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையிலையும் வந்து ஆருத்ரா இன்வால்வ்டு. ஆருத்ராவில் நடந்த ஒரு டிரான்சாக்ஷனில் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு பகை உருவாகுது. அந்த பணத்தை வாங்கி கொடுக்கறதுல தான் வந்து அவர் ஆற்காடு சுரேஷோட மோட்டிவ் ஆகுது. அந்த இதில் தான் ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்யப்படுறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆருத்ரான்றது வந்து தமிழ்நாட்டில் வந்த ஒரு மிகப்பெரிய மோசடி. ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு நடந்த ஒரு மிகப்பெரிய மோசடி. அதில் வந்து பெரிய அளவுக்கு பணம் இன்வால்வ்டு. அது மட்டும் இல்லை, அது அந்த பணம் வந்து வெளிநாடுகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அதோட டைரக்டர் பார்த்திங்கன்னா ராஜசேகர், அவர் வந்து துபாயில் தான் இருக்கார். அவரை பிடிச்சி கொண்டு வந்தோன்னா துபாயிலேருந்து தான் கொண்டு வரணும். இந்த ராஜசேகர் தான் ஆம்ஸ்ட்ராங்குக்கு பணம் கொடுக்குறாரு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதில் வந்து அண்ணாமலை டைரக்டாக இன்வால்வ்டு. அண்ணாமலை மட்டும் இல்லை, அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி, RK Suresh, Harish, 4 பேர் இன்வால்வ்டு. இந்த ஹரீஷ்ன்றவன் வந்து நேரடியாக ஆருத்ராலே டைரக்டராக இருந்தவன் ஹரீஷ். அவனை வந்து பாஜகவுடைய விளையாட்டு பிரிவு செயலாளராக நிர்வாகியாக நியமிக்கிறது வந்து அமர் பிரசாத் ரெட்டி. அவனை வந்து பிரதமரை வரவேற்கிற கமிட்டியில் போடுறது வந்து அண்ணாமலை. இதுக்காக அண்ணாமலையும் கேசவ விநாயகமும் நிறைய பணம் வாங்கியிருக்காங்க ஹரிஷ் கிட்ட அப்படின்றது தான் குற்றச்சாட்டு. இதில் வந்து அண்ணாமலையுடைய ரோல் பற்றி இது வரைக்கும் விசாரிக்கவே கிடையாது, யாருமே அதை விசாரித்தது கிடையாது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து பாம்புக்கே விஷம் கொடுக்குமா, தேள் வந்து தேளுக்கே விஷம் கொடுக்குமா, விஷம் கொடுத்து தேள் வந்து தேளையே கொல்லுமா அப்படின்றதுலாம் வந்து ரொம்ப ரேர் சீனு. நேஷ்னல் ஜியோகிராஃபி சேனலில் தான் அது பார்க்க முடியும். அந்த மாதிரி இதில் முழுக்க முழுக்க அண்ணாமலை, கேசவ விநாயகம், ஹரீஷ், RK Suresh, Amar Prasad Reddy, இப்படி ஒரு 5 பேர் வந்து இன்வால்வ்டு. இவங்க எல்லாமே பாஜக நிர்வாகிகள். கேசவ விநாயகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து பாஜகவுடைய தமிழக அமைப்பு செயலாளர் அவர். அண்ணாமலை வந்து முன்னாள் மாநில தலைவர். அப்போது இவ்வளோ பேர் இன்வால்வ் ஆன அந்த வழக்கை வந்து திரும்பவும் வந்து யார் நோன்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு.
மாநில அரசு வந்து அதில் வழக்கு போட்டு ஹரீஷ் வரைக்கும் கைது பண்ணி, ஆர்கே சுரேஷ் வெளிநாட்டில் இருந்தார், அவரை கைது பண்ணி ராஜசேகரை வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைமை என்பது இருந்தது. அதுக்கு நடுவில் தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வந்து நடக்குது. அப்போது இந்த வழக்கில் வந்து சங்கிலி தொடர் போல் பல எஃப்ஐஆர் வந்து இதில் வந்து அவங்க போட்டிருக்காங்க. அப்போது இந்த வழக்குடைய சென்சிட்டிவ்னஸ், இதில் இன்வால்வ் ஆன பணம் வந்து பெருசு. இன்னொன்று வந்து ஐஎஃப்எஸ்ன்னு ஒன்று, இன்னொரு நிதி நிறுவனம், அதுலேயும் இவங்க விளையாடி இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் பல நிதி நிறுவனங்களில் வந்து இவங்க விளையாடி இருக்காங்க. இந்த டீம் வந்து எல்லாமே சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போது அண்ணாமலை வந்து பெங்களூரில் சொத்து வாங்குறாரு, கோவையில் சொத்து வாங்குறாரு, பல இடங்களில் வந்து அவர் சொத்து வாங்குறாரு. அப்படின்னா அந்த சொத்துக்கு பின்னாடி இருக்கிறது ஆருத்ரா பணம் தான். அதனால் அண்ணாமலையை வந்து குறி வச்சு அவர் வந்து ஏதோ தேர்தல் நேரத்தில் ஒரு தனி கட்சி துவங்க போகிறதா ஒரு தகவல் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அதனால் இடி எப்போவுமே பொலிட்டிக்கல் பர்பஸ்க்காக பிஜேபியால் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் அண்ணாமலையை மிரட்டுறதுக்காக தான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காருன்றாங்க. அண்ணாமலை வந்து இப்போ பாஜகவை அழிக்கிற வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. தாம் போனாலும் பரவாயில்ல, பாஜக வந்து நயினார் நாகேந்திரன் தலைமையில் வந்துடக்கூடாது அப்படின்றதுல எடப்பாடி, அது நயினார் நாகேந்திரன் கூட செகண்டரி தான் அவருக்கு. எடப்பாடி தலைமையில் அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஜெயிச்சிடக்கூடாதுன்னு எல்லா வேலையும் பார்க்குறாரு. லேட்டஸ்ட்டாக ஒரு டிடிவி தினகரனை போய் பார்த்து பேசியிருக்காரு, எல்லா வேலையும் பண்ணியிருக்காரு. நீங்கள் செங்கோட்டையன் போய் நிர்மலா சீதாராமனை பார்த்ததுக்கு பின்னணியிலையும் இவர் இருக்கார், அண்ணாமலை வந்து இருக்கார், போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியில் ரூட் போட்டு கொடுக்க நம்ம கேடி ராகவன் தான் கொண்டு போய் செங்கோட்டையன் எடுத்துன்னு போய் நிர்மலா சீதாராமன் கிட்ட நிற்க வச்சது. இன்றைக்கி செங்கோட்டையன் இந்த அளவுக்கு திசை மாறி போகிறாருன்னா அது காரணமே வந்து அண்ணாமலை தான். ஸோ அண்ணாமலையுடைய அந்த டிஸ்ட்ரக்டிவ் ஃபேக்டர் இருக்கு இல்லையா, அது வந்து ஃபைனலாக ஒரு தனி கட்சின்ற விஷயத்தை நோக்கி நவுறுது. அப்போது அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு, விஜயோட கூட்டணி வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இப்போ ஆருத்ரால சென்ட்ரல் கவர்மெண்ட்டே தேளே தேளுக்கு விஷம் கொடுக்குறோன்னு சொன்னாலே அது மாதிரி பாம்பே பாம்புக்கு விஷம் கொடுக்குற மாதிரி எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ணிச்சோ அவங்களே வந்து பண்ணுறாங்க. இது ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஆருத்ராவில் வந்து அண்ணாமலை இன்வால்வ்டுன்ற ஒரு விஷயம் தெரியும். அவர் மாநில தலைவராக இருக்கும்போதே தெரியும். அப்போது கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? நிர்மலா சீதாராமனுக்கு கம்ப்ளைண்ட் போகுது நிறைய. அப்போது கூப்பிட்டு கேட்குறாங்க அண்ணாமலை, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு. எனக்கு கட்சி நடத்துறதுக்கு வேறு வழி தெரியலம்மா அப்படின்னு ஒரு பதிலை வந்து அவர் சொல்கிறார். ஸோ இது வந்து ஆல்ரெடி பிஜேபிக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போது அதில் தெரிஞ்ச மிகவும் மிக நன்றாக தெரிஞ்ச விஷயத்தில் அவங்க வந்து இன்வால்வ் ஆகிறது, எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்ற மாதிரி அவங்க இன்வால்வ் ஆகிறது என்பது வந்து இது முழுக்க முழுக்க பிஜேபிக்குள்ளே நடக்கிற ஃபைட்டு. இல்லை அண்ணாமலையை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக தான் அவங்க இறங்குறாங்க அப்படின்றத இதில் கிளியர் கட்டாக தெரியக்கூடிய ஒரு உண்மை.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபியோட தலைவர் நயினார் நாகேந்திரன் மேல தொடர்ந்து வந்து கம்ப்ளைண்ட்டுகள் குவிந்து கொண்டிருக்கிறது சார். அவரோட கடையில வந்து இந்த மாதிரி மதுபானங்கள் வந்து பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம விபச்சாரங்கள் வந்து நடத்துறாங்க அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்கள் வருது சார். இது எந்த அளவுக்கு உண்மை?
பிஜேபி நயினார் நாகேந்திரன் மேலே வந்து புகார்கள் வராத விஷயங்களே கிடையாது. இவர் மேலே என்ன புகார் வந்ததுன்னா, பாபநாசத்தில் வந்து ஒரு அருவி இருக்குது. அந்த அருவிக்கு இவங்க மனைவி போகிறாங்க. அங்கே வந்து கார் நிற்க வைக்கிறாரு நயினார். அப்போது வந்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரர் வந்து இங்கே கார் பார்க்கிங் கூடாதுன்னு கார் சாவியை எடுத்துடுறாரு. அப்போது மாவட்ட எஸ்பியாக இருந்தவரை வந்து கெட்ட வார்த்தையில் இவர் திட்டினார் அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பான புகார் வந்து அந்த பீரியடில் வந்துச்சு. ஒரு எஸ்ஐ வந்து இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? அந்த புகார் சம்மந்தமாக அதிமுக ஆட்சியிலையும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஜெயலலிதா வந்து பயங்கரமாக நடவடிக்கை எடுப்பாங்க, அமைச்சர்கள் தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜெயலலிதா எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. தொடர்ந்து வந்த திமுக ஆட்சியிலையும் நடவடிக்கை எடுக்கலை. அதே மாதிரி குற்றால அருவியில் ஒரு கான்ஸ்டபிள் இதே மாதிரி அவங்க குடும்பத்தினர் போகும்போது அங்கே குளிக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவங்கள வந்து மோசமாக திட்டி கண்ணாபின்னான்னு பேசி பண்ணும்போது அதில் ஒரு தற்கொலையும் நடக்குது. அதை பற்றியும் எந்த விசாரணையும் இது வரைக்கும் செய்யப்படலை. பாபநாசத்துலேயும் செய்யப்படல, குற்றாலத்துலேயும் செய்யப்படல. இப்போ வந்து நயினார் வந்து வண்ணாரப்பேட்டை அப்படின்ற ஒரு இடம், அந்த இடத்துல வந்து இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது ஒரு பெரிய லேண்டை வந்து இவரே வந்து 99 வருஷ லீஸுக்கு கொடுக்குறாரு இவர். அந்த 99 வருஷ லீஸுக்கு கொடுத்த இடத்துல வந்து பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கேயும் சட்ட விதிமுறை மீறல்கள், அரசாங்க நிலத்தை பிஜேபி தலைவராக இருக்கிற ஒருத்தர் வந்து அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது அவரோட பினாமிக்கு லீஸ் கொடுத்து அது இன்றைக்கும் ஏடிஎம்கே பீரியட்லேயும் டிஎம்கே பீரியட்லேயும் அதை பற்றி யாரும் கண்டுக்கவே இல்லை, அது நீடிச்சுக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நெல்லை ஜங்ஷனில் நயினார் காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து பிஜேபி ஆஃபீஸ் இருக்குது. பிஜேபியுடைய ஆட்கள் வந்தால் தங்குறது எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்குது. அங்கே வந்து ஸ்பா இருக்குது. ஸ்பான்றது வந்து இந்த மசாஜ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அது கூடவே சேர்ந்து விபச்சாரம். அந்த ஸ்பா வந்து அங்கே நடக்குது. அங்கே வந்து விபச்சாரம் நடக்கிறதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. 24 ஹவர்ஸ் வந்து மதுபானம் வந்து அங்கே கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு ஹைடெக் விபச்சாரம். அங்கே தான் வந்து நயினாரோட தேர்தல் அலுவலகமே இருக்குது, ரைட்டுங்களா? இதை வந்து இன்னைக்கு இருக்கிற போலீஸும் கண்டுக்கிறது இல்லை. ஏற்கனவே இதுவரைக்கும் இருந்த நெல்லையில் இருந்த போலீஸும் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா நெல்லை தொகுதியுடைய தொடர்ச்சியான எம்எல்ஏ தான் இந்த நயினார் நாகேந்திரன். இப்போ அவர் நாங்குநேரிக்கு போக போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்குநேரிக்கு அவர் தொகுதி மாறி போக போகிறதா சொல்கிறாங்க. ஆனாலும் நெல்லை தொகுதியுடைய நிரந்தரமான பண்ணையார் வந்து நயினார் நாகேந்திரன். அவர் மேலே தற்கொலை, அடிதடி, விபச்சாரம், சாராயம் எல்லாமே எல்லா புகாரும் இருக்குது. அவர் வந்து ஒரு சாராய அதிபராக தான் தன்னுடைய வாழ்க்கையை துவக்கி அரசியலில் மேலே வந்தவர். அவர் மேலே இவ்வளவு புகார்கள் குவியுது, சரிங்களா? இப்போ ஒரு ஃபாரின்லேருந்து வந்து ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு வெறும் இன்னிக்கும் திமுகவில் அமைச்சர்கள்கிட்ட நயினாருக்கு தேவையான கான்ட்ராக்ட் எல்லாமே பக்காவாக நடக்குது. அவர் நயினார் வந்து திமுகவுடைய செல்ல பிள்ளையாக இருக்கார். அதனால தான் போலீஸ் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. போலீஸ் இருக்கிற போலீஸ் எல்லாமே மாமூல் வாங்கிட்டு ஒரு பாஜகவுடைய மாநில தலைவர் ஆனதுக்கு பிறகும் அவர் மேலே இவ்வளவு புகார்கள் அணிவகுத்து வருது. ஏற்கனவே மாநில தலைவராக அந்த அண்ணாமலை மேலே பல புகார்கள் அணிவகுத்தது. இப்போ மாநில தலைவராக வந்திருக்க நயினார் நாகேந்திரன் மேலேயும் பயங்கரமாக புகார்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் திமுக இதை எதையுமே கண்டுக்கல. அவர் அப்படியே விட்டு வச்சு குளிர்காயிறாங்க அப்படின்றது தான் திமுக உடன்பிறப்புகள் மத்தியிலேருந்து வரக்கூடிய புகாராக.
சார், செங்கோட்டையன் விலகி வந்த நிலையில பார்த்தீங்கன்னா தவெகல வந்து அமைப்பு பொது செயலாளர் அப்படின்ற ஒரு பதவி வந்து செங்கோட்டையனுக்கு தரதா பேசிட்டு இருக்காங்க. அந்த பதவி வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தை விட மேல ஒரு படி இருக்கும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரங்கள்லாம் வந்து செங்கோட்டையன் கிட்ட மாறிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது சார்.
அதாவது செங்கோட்டையன் வந்து இது வந்து முதல் முறையாக தவெகவுக்கு வரல. அவர் ஏற்கனவே வந்து புஸ்ஸி ஆனந்தையும் ஜான் ஆரோக்கியத்தையும் சந்தித்து கெஞ்சி இருக்கார், நான் தவெகவுக்கு வரேன், தவெகவுக்கு வரேன். அப்போ புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியமும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் நேரடியாக தவெகவுக்கு வராதிங்க, நீங்கள் ஒரு அமைப்பை ஆரம்பித்து உங்கள் ஸ்ட்ரென்த்தை காட்டுங்க, உங்கள் ஸ்ட்ரென்த்தை காமிச்சு நீங்கள் வந்து தவெகவுக்கு ஆதரவாக செயல்படுங்க, அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு வியூகம் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் வந்து செந்தில் தியாகராஜன் சொல்லிட்டு ஆர்எம்வியுடைய மருமகன், ஆர்எம் வீரப்பனுடைய மருமகன், சத்யஜோதி ஃபிலிம்ஸுன்னு அவர் வந்து போய் நேரடியாக ஒரு 45 நிமிஷம் விஜய்கிட்ட பேசி விஜயை கன்வின்ஸ் பண்ண உடனே விஜய் புஸ்ஸி ஆனந்தையும் ஜான் ஆரோக்கியத்தையும் கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்காரு. ஓ என்னையா அவர் ஒருத்தர் சேர வரேன்றாரு, அவரை வந்து நீங்கள் எங்கிட்ட கேட்டிங்களா? எங்கிட்ட கேட்காமலே வந்து நீங்களே விலக்கி விட்டீங்களே, இது எப்படி? இதே தான் காளியம்மாள் விஷயத்துலேயும் ஜான் ஆரோக்கியம் வந்து அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு. மருது அழகராஜ் விஷயத்துலேயும் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நாஞ்சில் சம்பத் போக போகிறாரு, அவர் எப்படி போக போகிறாருன்னு தெரியல, அவர் என்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு போக போகிறாருன்னு தெரியல.
ரைட்டுங்களா? இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு ஊடகவியலாளரும் போக போகிறதா சொல்கிறாங்க. சவுக்கு சங்கருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஊடகவியலாளர், அவரும் போக போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனநல மருத்துவர்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா, அவங்களும், இவங்க எல்லாரையுமே வந்து இப்போது விஜய் வந்து அட்மிட் பண்ணுறாரு. இப்போது அவருக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவி கேட்டார் இவர். எனக்கு வந்து விஜய்க்கு அடுத்த நிலையில் அவர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டார். விஜய்க்கு அடுத்த நிலையில் ஏற்கனவே வந்து இவர் இருக்கார், புஸ்ஸி ஆனந்த் இருக்கார். அதனால் அவருக்கு வந்து அமைப்பு பொதுச் செயலாளர். இப்போ வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு வந்து தேர்தல் பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது அமைப்பு பொதுச் செயலாளர்னு இவருக்கு பதவி கொடுத்துருக்காங்க. இவர் ஒரு கன்னியாகுமரி எக்ஸ்எம்எல்ஏ, அதுக்கப்புறம் வந்து சத்யபாமா இவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு எம்பி, இவங்களோடலாம் போய் விஜயை பார்த்துருக்காரு. இவர் முதல்ல விஜயை பார்க்க போகிறது கூட யாருக்கும் தெரியாமல் இருந்தது. ப்ரெஸ்ஸு வந்து ரொம்ப அங்கேயே காத்திருந்து ப்ரெஷர் பண்ணும்போது இவர் போயிட்டு பட்டினப்பாக்கத்தில் அப்பார்ட்மெண்ட் கம் வீடு, த்ரிஷா வீட்டுக்கு எதிர் வீடு அப்படி சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். த்ரிஷா வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கார் விஜய். அங்கே பட்டினப்பாக்கத்தில் பாஷ் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கார். அங்கே போய் பார்த்து இவர் வந்து நாளைக்கு அமைப்பு பொதுச் செயலாளராக இவர் வந்து சேர்றாரு. ஓகேங்களா? ஒரு 30க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், நகரம் ஒன்றியம்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆட்கள், இல்லை நம்ம கோபி தொகுதியில் இருக்கக்கூடிய ஆட்கள்னு ஒரு டீமை கூட்டின்னு போய் இவர் சேர்க்கிறார். இதுதான் இவர் வந்து எந்த நிலையிலையும் புஸ்ஸி ஆனந்த் வந்து செங்கோட்டையனை விடமாட்டார். ரைட்டுங்களா? அவர் வந்து நேரடியாக விஜய்கிட்ட பேசவும் முடியாது. விஜய்கிட்ட பேசுகிறது 2 பேர் தான். ஒன்று ஜான ஆரோக்கியமும் இன்னொன்று புஸ்ஸி ஆனந்த். இவங்க 2 பேர் தான். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியவே அவனுக்கு மதிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் செங்கோட்டையன் ஒரு 4 மாதத்தில் வெளியே ஓடி வந்துடுவார். ஏற்கனவே ஒரு அதிமுக எம்எல்ஏ போயிருக்காரு, அந்த மேற்கு பகுதியிலேருந்து போயிருக்காரு. அவரே வந்து வெளியே எப்போ வெளில வரணும்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் இவர் அமைப்பு பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் தவெகவிலிருந்து வெளியே வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
சார், இப்போ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுகல இருந்து வெளியே வந்த உடனே திமுகவுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து திமுகல வந்து சேர்ந்துருங்க அப்படின்ற மாதிரியான கேட்டதா வந்து தகவல் வருதே சார்.
அதாவது இவர் வந்து ஏற்கனவே தவெகவுக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டார். இவர் ஒன்றும் ஒரு பெரிய ஆள் கிடையாது. அங்கே வந்து திமுகவில் செந்தில் பாலாஜி, தோப்பு வெங்கடாசலம் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே ஒரு 22 பேர் இருக்காங்க கொங்கு மண்டலத்தில். இவர் வந்தார்னா 23வது ஆளாக தான் இவர் வருவார். அப்படின்ற முறையில் இவரை வந்து திமுகவில் சேர்ந்தா ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு இது இருந்தது. நடுவில் ஒரு ஆசிலேஷன் இவருக்கு, இவர் வந்து திமுகவுக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. வாழ்க்கை ஃபுல்லாக திமுகவை எதிர்த்தவர் இவர், கடுமையாக எதிர்த்தவர். இவர் வந்து அதிமுகலையும் நிறைய பேரை எதிர்த்திருக்கார். ஒரு 20-22 பேரை இவர் வந்து அதிமுகவை விட்டு வெளியேற்றிருக்கார். ரைட்டுங்களா? அதிமுகவில் அந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளை இவர் வெளியே அமிச்ச ஆள் தான். அதில் முக்கியமானவர் முத்துசாமி, தோப்பு வெங்கடாச்சலம். இவங்க தோப்பு வெங்கடாச்சலம்லாம் இவருக்கு தளபதியாக கிட்டத்தட்ட இருந்த ஒரு ஆள், இவர் அமைச்சிருக்கார். இந்த நிலையில் சேகர் பாபுக்கு என்னென்னா, சேகர் பாபு வந்து அதிமுகலேருந்து திமுகவுக்கு வந்தவர். அவருக்கு எப்போவுமே நான் ஒரு தனி ஆள் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கான விருப்பமும் அதிகம், அதுக்கான முயற்சியும் அதிகம். இன்றைக்கி ஏடிஎம்கேயில் அப்போ அவர் திமுகவில் இருந்தப்போ ஏடிஎம்கே ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கூட ஒரு 10 மினிஸ்டர்ஸ் வந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. வளர்மதியில் ஆரம்பித்து 10 மினிஸ்டர்ஸ் வந்து சேகர் பாபு கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஏவா வேலுவும் அப்படி தான், ஏவா வேலுக்கிட்டையும் ஒரு 10-15 மினிஸ்டர்ஸு பேசிக்கிட்டு இருப்பாங்க. செந்தில் பாலாஜிக்கிட்டேயும் ஒரு சில பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ஏடிஎம்கேல சகஜம். அந்த மாதிரி வந்து செங்கோட்டையனோட நெருக்கமான தொடர்பு வச்சுருந்தவர் தான் சேகர் பாபு. ரெண்டு பேரும் நகமும் சதையுமாக இருந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சேகர் பாபு என்ன பண்ணுறாரு, இவர் வந்து இன்னைக்கு நேற்று விஜயை சந்தித்து பேசிட்ட அப்புறம் ராஜினாமா பண்ணிடுங்கன்னு உடனே இவர் போய் சபாநாயகர் அவையில் வந்து ராஜினாமா கடிதத்தை கொடுக்கும் பொழுது சேகர்பாபு போயிட்டு ஃபைனலாக கேட்குறாரு. அது வந்து திமுக தலைமையுடைய பர்மிஷனோடு அவர் கேட்டாரா அப்படின்னு கேட்டால், திமுக தலைமையிலேருந்துலாம் இல்லை, நாங்கள் ஒன்றும் அவரை வரவேற்கலை, ஏற்கனவே எங்ககிட்ட ஆளுங்க நிறைய இருக்குது கொங்கு மண்டலத்தில், இவர் வந்தார்னா ஒரு லக்கேஜாக தான் இருப்பார், அதனால் நாங்கள் அவரை வந்து வரவேற்கலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் சேகர் பாபு வந்து அவரோட கான்டாக்ட், அவர் வந்து ஏடிஎம்கேலேருந்து வந்தவர். நான் ஏடிஎம்கேலேருந்து வந்தாலும் நான் வந்து திமுகவுக்கு லாயலாக இருக்கேன், விசுவாசமாக இருக்கேன் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு அவர் எப்போவுமே இந்த எண்ணுயிர் தோழன் மாதிரி பண்ணுவார் நிறைய வேலைகளை. அந்த மாதிரி அந்த விசுவாசத்தை வந்து காட்டுறதுக்காக அவர் நேராக, இது தேவையில்லாத வேலை, செங்கோட்டையனை சேர்க்கணும் அப்படின்னு திமுக தலைமை முடிவு பண்ணிச்சுன்னா நிறைய வழிகள் இருக்குது அதில் சேர்க்கறதுக்கு. அதான் பெண் அமைப்புக்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏங்க போய் சேகர் பாபு போய் பார்த்து பேசினாரு அப்படின்னா, இப்படிலாம் வந்து சேர்க்கறதுக்கான அவசியம்லாம் இல்லைங்க. நாங்கள் திமுகவில் அவரை சேர்க்கணுன்னா பல வழிகள் இருக்குது அவரை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு. அவர் வந்து தொடர்புக்கு அரிதானவர் இல்லை, அவர் ஊடு ஊடாக சுற்றிக்கிட்டு இருந்தார். தாவேக்காக்குள்ளே போய் பல முறை கெஞ்சி கேட்ட அப்புறம்தான், போன்னு துரத்தி அடித்த அப்புறம்தான் நம்ம செந்தில் தியாகராஜன் மூலமாக போய் விஜய்கிட்ட பேசி போய் சேர்றாரு. இப்படிலாம் அவர் கெஞ்சிக்கிட்டு இருந்தவர் தான் செங்கோட்டையன். அவரை சேர்க்கறதுன்னா நாங்கள் முடிவெடுத்து சேர்த்துக்க போகிறோம். கடைசி நேரத்தில் சேகர் பாபு அனுப்பி தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் ரூமில் போய் அவர் கைப்பட எழுதின ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்கும்போது நாங்கள் எங்கே சேர்க்க போகிறோம் அவரை? அதுக்கான முயற்சிகள் நாங்கள் என்ன இதுன்னா ஒன் டே மேட்சா இல்லை T20 மேட்சா கடைசியில் செங்கோட்டையன் திமுகவில் இணைந்தார்னு வர்றதுக்கு அவர் ஆல்ரெடி பேசி வச்சு எல்லாம் பண்ணிட்டு தான் போகிறாரு. ஒரு 30 நிர்வாகிகளையும் கூட கூட்டிகிட்டு போகிறாரு. இதுக்கு வந்து நாங்கள் ஏன் பண்ணோம், ஆர்வக்கோளாறில் சேகர் பாபு பண்ண ஒரு முயற்சி இது. இதுக்கும் திமுக தலைமைக்குமே சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகல போய் சேர்றதுனால அதிமுக தவெக கூட்டணி வந்து இல்லை அப்படின்ற மாதிரியான தகவல் வருது சார்.
கண்டிப்பாக அது நல்ல ஒரு இது. செங்கோட்டையன் வந்து போய் சேர்றதுனால அப்படி நடக்குமான்றது தெரியல. ஏன்னா எடப்பாடியும் விஜயுமே நேரடியாக பேசக்கூடியவங்க, ரெண்டு பேருமே நேரடியாக பேசக்கூடியவங்க. எடப்பாடி ஆல்ரெடி செங்கோட்டையன் வானான்னு ரிஜெக்ட் பண்ணி தூக்கி போட்ட ஒரு டீம் தான் செங்கோட்டையன். அவர் வந்து இப்போ ஓபிஎஸ் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறேன்றார். ஓபிஎஸ் வந்து நாங்கள் தனியாக கட்சி ஆரம்பிக்கிறோம் வைத்தியலிங்கம் மூலியமான. வைத்தியலிங்கத்துக்கு 2 கிட்னியில் ப்ராப்ளம் ரைட்டா, டயாலிசிஸ் பண்ணிட்டு தான் அவர் உயிரோடையே இருக்கார். அவர் வந்து இந்த புதுசாக ஒரு கட்சியை வந்து ஆரம்பித்து ஓபிஎஸ் மூலமாக செய்வாரான்னு தெரியல. ரெண்டாவது, வர்ற 14, 15, 16 3 தேதியில் அமித்ஷா வர்றார். அமித்ஷா வந்தப்புறம் தான் விஜயோட ஆட்டமே தெரியும். இது வரைக்கும் வந்து சிபிஐ விசாரணையில் வந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜியை கூப்பிட்டாங்களா அவங்க? செந்தில் பாலாஜி தானேப்பா கொலை பண்ணான்றாங்க. அப்போ செந்தில் பாலாஜியை தானே கூப்பிட்டுருக்கணும். ஏன் செந்தில் பாலாஜியை கூப்பிடல? அப்போனா இவங்க சொன்னது பொய்ன்னு ஆகுதா? விஜய் சொல்கிறார்ல, என் கூட இருக்கிறவங்கள நீங்கள், என் கூட இருக்கிற மக்களை டச் பண்ணதுக்காக நீங்கள் பயங்கரமாக வருத்தப்படுவீங்க அப்படின்லாம் டைலாக் விடுறார்ல. அப்போது இவர் சொன்னது என்ன, செந்தில் பாலாஜி தானே செஞ்சதாக சொல்கிறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியை சிபிஐ இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கல. இன்டர்ன் விஜயை கூப்பிட்டு விசாரிக்க போகிறாங்க. சிபிஐ வந்து விஜயை கூப்பிட்டு விசாரிக்க போகிறாங்க. கரூர் விஷயம் தொடர்பாக விஜயை கூப்பிட்டு விசாரிக்க போகிறாங்க. அது இன்னும் ஒரு 2 வாரத்தில் அது நடக்கும். இவர் புதுவையில் பிரச்சாரம் பண்ணுறாரு, ராணிப்பேட்டையில் பிரச்சாரம் பண்ண போகிறாரு, சேலத்தில் பண்ண போகிறாரு. இவர் அந்த பிரச்சார வேலைகள்லாம் வர இந்த முறை ரூட் போடுறது யாருன்னா செங்கோட்டையன். ஜெயலலிதாவுக்கு ரூட் போட்டவர் இப்போது விஜய்க்கு ரூட் போடுவார் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ரோட் ஷோ தானே பண்ண போகிறார். இதெல்லாம் இவர் பண்ணுறார். அப்போது அமித்ஷா வந்த பிறகு தான் அதிமுகவுக்கும் விஜய்க்குமான அந்த ஈக்குவேஷன் சம்பந்தமான ஒரு முடிவு வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணோம். அமித்ஷா வந்து இதை சாதாரணமாலாம் விட்டுற மாட்டார், ரைட்டுங்களா? விஜயை கூப்பிட்டு அந்த சிபிஐ விசாரணை வந்து விஜய் தான் கரூர் சாவுக்கு காரணம்னு கொண்டு வரக்கூடிய நிலைமைக்கு அந்த விசாரணை என்பது போய்கிட்டு இருக்கிறதுனால அதில் ஒரு முடிவு வரணுன்னாலும் விஜய் வந்து அதிமுக தரப்புக்கிட்டையும் பிஜேபி தரப்புக்கிட்டையும் பேசணும். அது மாதிரி பல நெருக்கடிகளை கொண்டு வருவாங்க அவங்க. அது அமித்ஷா உடைய தமிழக விசிட்டுக்கு அப்புறம் தான் முடிவாகும்.
பல்வேறு புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
மிகுந்த சிரமங்களுக்கிடையே பல்வேறு நல்ல செய்திகளை சூடாகவும் சுவையாகவும் இதுவரை எங்கும் வராத பிரேக்கிங் நியூஸ்களை தொகுத்து நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வது என்பது எங்களை ஆதரிக்கும் ஒரு செயலாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே எங்கள் சேனலை பார்ப்பதோடு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.